ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு மேக்ஸி ட்ரெஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்ட் 1ல் ஃபுல்லாக எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நான் அதுக்காக அளவு ப்ளவுஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சாட்டின் கிளாத் 4 மீட்டரும் கிரேப் லைனிங் 4 மீட்டரும் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஃப்ளார் லென்த்தில் ஸ்டிச் பண்ண போகிறேன் இந்த மேக்ஸி. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். நான் 4 மீட்டர்லேருந்து 1 மீட்டர் மட்டும் தனியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை டபுளாக ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் கட் பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் 2 பீஸ் வர மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நம்ம எப்படி இந்த டாப் வந்து நம்ம கட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட வேஸ்ட் மெஷர்மெண்ட் நம்ம சுற்றியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹூக்ஸ் பட்டி சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த ஃபோல்டிங் பண்ணிவிட்டு சுற்றியும் நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரெண்டையும் ஒன்றா வச்சு பாருங்கள். இந்த ப்ளவுஸோட வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பாருங்கள். 27 இன்ச் வருது. ஓகேங்களா? இப்போ 27 இன்ச்சு கூட நம்ம வந்து மேக்ஸி ஸ்டிச் பண்ணுறதுக்காக 2 இன்ச் லூஸ் கொடுத்துருக்கலாம். ஸோ 29 இன்ச் வேஸ்ட் மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் என்னவோ அது கூட 2 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே கிராஸாக இருக்கு இல்லைங்களா, அதைய ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த கிராஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ அதுக்காக ஒரு லைன் போட்டுட்டு ஸ்டிச்சிங்க்காக ஒரு ½ இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, 27 இன்ச்சு கூட 2 இன்ச் ஆட் பண்ணி வேஸ்ட் மெஷர்மெண்ட் 29 இன்ச் நோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ 29 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 7.25 இன்ச் வரும். சரிங்களா? இப்போ ஒன் சைடு வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 7.25 இன்ச் வருது இல்லைங்களா? ஸோ இங்கே 7.25 இன்ச் நம்ம வேஸ்ட் மெஷர்மெண்ட் குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சென்டர் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அப்புறம் சேம் அலவன்ஸ் 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வேஸ்ட் மெஷர்மெண்ட் நம்ம குறிச்சாச்சு.
இப்போது அந்த டாப்போட ஹைட் எவ்வளோன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக அளவு ப்ளவுஸ் எடுத்து ப்ளவுஸில் இருக்கிற லென்த்தை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்கள். நம்ம அந்த லென்த்தை அப்படியே குறிச்சிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட லென்த் 14 இன்ச் இருக்கு இல்லைங்களா, நம்ம 14 இன்ச் அப்படியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடும் 14 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம லென்த்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போது நெக்கும் ஷோல்டரும் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் 29 இன்ச் இல்லைங்களா, அப்போ இது சின்ன சைஸ். சின்ன சைஸ் அப்படின்னா நீங்கள் 6 இன்ச் ஷோல்டர் குறிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதே ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் 5.5 இன்ச் ஷோல்டர் எடுத்துக்கணும். நம்ம மேக்ஸி ட்ரெஸ் அல்லது சுடிதார் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது 6 இன்ச் குறிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம 6 இன்ச் ஷோல்டர் குறிச்சாச்சு. அதே மாதிரி கீழேயும் நம்ம ஆம்ஹோலோட இறக்கமும் நார்மலாக இப்போ நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா 6 இன்ச் குறிச்சிக்கலாம். நம்ம இப்போ மேக்ஸி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்காக நான் 6.5 இன்ச் எடுத்துக்கிறேன். அரை இன்ச்சு சேர்த்து 6.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, கீழேயும் அதே அளவு 6 இன்ச் நம்ம இங்கே குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இப்போ எல் ஷேப்பில் பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போது ஷோல்டர் 6 இன்ச் எடுத்திருக்கேன். ஆம்ஹோல் இறக்கம் 6.5 இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ வேஸ்ட் மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம எப்படி செஸ்ட் அளவு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 7.25 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா 8.25 இன்ச் செஸ்ட் அளவு நம்ம எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் 30 இன்ச்சுக்கு மேலே வேஸ்ட் மெஷர்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா 1.25 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 29 இன்ச் அப்படிங்கிறதுனால நான் 1 இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ செஸ்ட் அளவு 8.25 இன்ச்சு. ஓகேங்களா, இப்போ 8.25 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது சீம் அலவன்ஸ்க்காக 1.5 இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சு ரெண்டையும் ஜாயின் பண்ணி லைன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம வரைஞ்சிடலாம். அதுக்கு சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இப்படி கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம குறிக்கிற அளவு இருக்கு இல்லைங்களா, சின்ன சைஸ் அப்படின்னா 1.25 இன்ச் குறிச்சிக்கலாம். அதுவே பெரிய சைஸ் 31 இன்ச்சுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா இங்கே 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம 29 இன்ச் வேஸ்ட் மெஷர்மெண்ட் இல்லைங்களா, ஸோ 1.25 இன்ச் இந்த இடத்துல நம்ம குறிச்சிக்கலாம். ஓகே, இப்போ 1.25 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு போட்டுடலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி ஆம்ஹோல் ரவுண்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பாருங்கள், 7.25 இன்ச்சு. ஸோ 7.25 இன்ச் ஆம்ஹோல் ரவுண்டில் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துகிட்டு மேலே ஸ்டிச்சிங்க்காக 1/2 இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு கீழே இப்படி டேப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி பாருங்கள். இப்போது 7.25 இன்ச் வருது பாருங்கள். அப்போ நம்ம போட்டிருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டும் வேஸ்ட் மெஷர்மெண்ட்டும் ஒன்றா இருக்குது. ஸோ ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்களும் செக் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்தது கழுத்து அகலம் எவ்வளோன்னு பார்க்கலாம். கழுத்து அகலம் நான் 2.5 இன்ச் வைக்கிறேன். ஷோல்டர் 3.5 இன்ச் இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது ரெடி ஷோல்டர் அளவு 2.75 இன்ச் வரும். ஓகேங்களா? இப்போ கழுத்து இறக்கம் நம்ம ட்ரா பண்ணிடலாம். கழுத்து இறக்கம் வந்து நான் 6 இன்ச் வைக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. கீழேயும் கழுத்து அகலம் 2.5 இன்ச் நான் குறிச்சிக்கிறேன். இப்போ ஸ்கேல் வச்சு நம்ம எல் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது கழுத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப் வேணாலும் ரவுண்ட் ஷேப் நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து முன் கழுத்துக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்கேன். பின் கழுத்துக்கு வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணுவோம். இப்போ முன் கழுத்து இறக்கம் நம்ம ட்ரா பண்ணியாச்சு. அடுத்தது பின் கழுத்து இறக்கம் எவ்வளோன்னு பார்க்கலாம். பின் கழுத்து இறக்கம் 8 இன்ச் குறிச்சிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு குறிச்சிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் 8 இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். கீழே 2.5 இன்ச் நம்ம எப்பவும் போல் மேலே கழுத்தகலம் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதே 2.5 இன்ச் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம்.
இப்போது பின் கழுத்து இறக்கமுக்கு நான் ரவுண்ட் ஷேப் எடுக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட் கர்வ் ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது மெஷர்மெண்ட் குறிச்சாச்சு. அடுத்தது ஆம்ஹோல் இறக்கத்துக்கு கீழே நம்ம ஃப்ரண்ட் பீஸில் ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. ஹாஃப் இன்ச் இறக்கி மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல இப்படி ஒரு ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணும்போது இந்த இடத்துல உள்ளே தள்ளி நம்ம கட் பண்ணணும். இப்போ நம்ம சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு டாட் மெஷர்மெண்ட் எங்கே பிடிக்கணும்னு சொல்லிட்டு குறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நெக்கு கட் பண்ணாமல். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது ஆம்ஹோல் ரவுண்டு கட்ட வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணும்போது நம்ம கீழே குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மேலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுற்றியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே அந்த ஷேப் கொடுக்கறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக ஒரு வளைவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வளைவு ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஷேப் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம அந்த மேக்ஸி ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய இடத்துல சின்னதாக ஒரு டக் கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம அடியில் இருக்கிற பீஸை எடுத்துட்டு ஃப்ரண்ட் பீஸுக்காக நெக்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது கழுத்து இறக்கம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரண்ட் பீஸோட. இப்போ கைக்குழி இருக்கு இல்லையா, நம்ம இங்கே குடஞ்சி ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸோட கழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நம்ம பேக் பீஸ் எப்படி கழுத்து இறக்கம் வந்து நம்ம ட்ரா பண்ணி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம 2.5 இன்ச் கழுத்து அகலம் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதே 2.5 இன்ச் இங்கேயும் மார்க் பண்ணிவிட்டு கழுத்து இறக்கம் நான் 8 இன்ச் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல 2.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிவிட்டு எல் ஷேப்பில் ஒரு ட்ரா பண்ணிக்கலாம். ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி எல் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சு கழுத்தோட ரவுண்டு நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் பீஸோட கழுத்து இறக்கமும் நம்ம ட்ரா பண்ணியாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம சென்டரில் டாட்காக 1 இன்ச் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அது எங்கே நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு கட்டிங் பண்ணும்போது மெஷர்மெண்ட்ஸ் குறித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சீம் அலவன்ஸ் கிட்ட ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த சென்டரை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட லென்த்து வந்து எவ்வளோ உங்களுடைய ஹைட்டோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. நார்மலாக இப்போது ஒரு 4 இன்ச் குறிச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். டாட் லென்த் வந்து 4 இன்ச் குறிச்சிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் நம்ம ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் விட்டுறலாம். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக பேக் பீஸ்லேருந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுப்போம் இல்லைங்களா. எப்படின்னா ஆம்ஹோல் ரவுண்டுடைய ஃபுல் ரவுண்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டேப் வச்சு அளந்துக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதுலேருந்து நம்ம 1 இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு ஸ்லீவ் கட் பண்ணணும். இப்போ ஃபுல் ரவுண்ட் வந்து 9.75 இன்ச், அதில் 1 இன்ச்சை மைனஸ் பண்ணி 8.75 இன்ச் எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ கீழே கிராஸாக இருக்கு இல்லைங்களா, அதை ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுடலாம். ஓகே, இப்போ அடுத்தது லென்த்து பார்க்கணும். ஸ்லீவோட லென்த்து பார்க்குறதுக்காக அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதையே நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 11 இன்ச் லென்த்து வைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ 11 இன்ச் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். இப்போது மேலே ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு இன்னொரு லைன் போட்டுக்கலாம். இப்போது ஸ்லீவோட கேப் டவுன் எவ்வளோன்னு பார்க்கணும். அதுக்காக 30 இன்ச் வரைக்கும் உள்ள வேஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கு கேப் டவுன் 3 இன்ச் கொடுத்துக்கோங்க. அதுவே 30 இன்ச்சுக்கு மேலே 31, 32, 33 அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு மேலே வர எல்லா வேஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்குமே 3.5 இன்ச் கேப் டவுன் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய வேஸ்ட் மெஷர்மெண்ட் 29 இன்ச் இல்லையா, ஸோ இங்கே நான் 3 இன்ச் கேப் டவுன் கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு என்ன வேஸ்ட் மெஷர்மெண்ட்டும் அதை பொறுத்து கேப் டவுன் குறிச்சிக்கோங்க. இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கேப் டவுன் குறிச்சாச்சு. இப்போ 8.75 இன்ச் அகலம் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டில் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ 8.75 இன்ச் அகலம் நம்ம இங்கே குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்காக 1.5 இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரையணும் இல்லையா, அதுக்காக இந்த இடத்துல இருந்து இப்போ சின்ன சைஸ் அப்படின்னா 2 இன்ச் மார்க் பண்ணணும். அதுவே பெரிய சைஸ்னால் 2.5 இன்ச் மார்க் பண்ணணும். நம்மளோடது சின்ன சைஸ் வேஸ்ட் மெஷர்மெண்ட் இல்லைங்களா, அதுக்காக நான் இங்கேருந்து 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேல் வச்சு இந்த 2 பாயிண்ட்டையும் சேர்த்து லைன் போட்டுக்கலாம். இப்போது பஃப் கொடுக்கறதுக்காக நான் இந்த இடத்துலேருந்து மேலே 2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். சின்னதாக பஃப் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுருக்கு வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் லென்த் எடுத்துக்கலாம். நான் 2 இன்ச் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் 3 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே வளைச்சி இந்த மாதிரி கொண்டு வந்து கீழே ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே அந்த 2 இன்ச்சு தள்ளி அப்படியே வளைவாக கொண்டு வந்து கீழே ஆம்ஹோல் ரவுண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஹேண்ட் லூஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். கீழே ஸ்லீவோட லூஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் குறிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு கீழே ஸ்லீவ் லூஸ் எவ்வளோன்னு குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்க்காக 1.5 இன்ச் விட்டு இன்னொரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்கேல் வச்சு ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கைக்குழி கட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக இந்த இடத்துலேருந்து உள்ள ஒரு 1/2 இன்ச் தள்ளி ஒரு ஷேப் எடுத்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போது ஸ்லீவ் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் குறிச்சாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம்.
பொறுமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆள்னு கொடுத்துருந்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இன்னும் நிறையா வீடியோஸ் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ கைக்குழி வரைஞ்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே மட்டும் கைக்குழியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே அடியில் இருக்கிற பீஸை கட் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம கைக்குழி கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த பஃப் கொடுக்குற இடத்துல சின்னதாக நம்ம டக்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். எங்கெங்கே டக்ஸ் கொடுக்கணுமோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம கொடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது ஸ்லீவ் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் நம்ம இந்த இடத்துல பஃப் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சுருக்கு வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அழகாக இருக்கும். ஓகே, இப்போ மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வச்சு நம்ம கட் பண்ணி சுற்றியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி விட்டுட்டே நீங்கள் கட் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக கட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பத்தாமல் போயிடும். ஸோ எப்போவுமே லைனிங்லேருந்து மெயின் கிளாத்தை வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய சேனல் இருக்குது. நீங்கள் போய்ட்டு அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நேம் வந்து பார்த்திங்கன்னா இதே Dhaks trendy tailoringனு தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே பாட்டம் கட் பண்ணுறதுக்காக கிளாத்தை வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் நம்ம ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து இப்படி ஒன்றா வச்சு ஒரு கோன் ஷேப்பில் ஃபோல்டிங் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. இப்போது நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, பேக் பீஸை எடுத்துக்கலாம். பேக் பீஸ் எடுத்துகிட்டு சீம் அலவன்ஸ்க்காக விட்டுருந்த இடத்த ஃபோல்டிங் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு நம்ம குறிச்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மெஷர்மெண்ட் குறிச்சாச்சு. ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதோட சென்டர் கண்டுபிடிக்கிறதுக்காக டேப்பை இப்படி வச்சுட்டு அது அப்படியே டபுளாக ஃபோல்டிங் பண்ணிங்கன்னா சென்டர் கிடச்சிரும். இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது சென்டர்லேருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கர்வ் மாதிரி நம்ம வளைவாக எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஷேப் அழகாக கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம கர்வ் கொடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணும்போது அந்த இடத்துல தான் கட் பண்ணணும். இப்போ இந்த டாப் பாட்டமோட லென்த்து வந்து 36 இன்ச்சு தேவை. ஸோ அது கூட நம்ம வந்து மேலேயும் கீழேயும் ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக 1.5 இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச் போயிடும். அதே மாதிரி கீழே ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். ஸோ டோட்டலாக 1.5 இன்ச் ஆட் பண்ணோன்னா 37.5 இன்ச்சு ஹைட்டு தேவைப்படுது. ஸோ இங்கேருந்து 37.5 இன்ச் நம்ம லென்த் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அது கூட 1.5 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சுற்றியும் 37.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு அம்பர்லா டைப்பில் அந்த ஷேப் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி டேப்பை நகர்த்திட்டே வாங்க. நகர்த்தி நீங்கள் அதோட லென்த்து 37.5 இன்ச் வருது இல்லையா, குறிச்சிக்கோங்க. அப்படியே இப்படியே எல்லா பாயிண்ட்டையும் சேர்த்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். மெஷர்மெண்ட்டு மட்டும் நம்ம கரெக்டாக ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக மேக்ஸி ட்ரெஸ் நம்ம கட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம இப்போ கீழேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ லைனிங்லேயும் நம்ம பாட்டம் கட் பண்ணுறதுக்காக லைனிங்கை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டபுளாக ஃபோல்டிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதைய வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போடுறேன். அதே மாதிரி இன்னொரு ஃபோல்டிங்கும் பண்ணிக்கலாம். நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். நாலாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, பேக் பீஸை எடுத்துகிட்டு சீம் அலவன்ஸ்க்காக விட்டுருக்கிற இடத்த ஃபோல்டிங் பண்ணிவிட்டு வேஸ்ட் மெஷர்மெண்ட் குறிச்சிக்கலாம்.
இப்போ 37.5 இன்ச் நம்ம அதில் எடுத்திருந்தோம் இல்லைங்களா. இப்போ லைனிங்கில் கட் பண்ணும்போது 3 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு 34.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். லென்த்து 3 இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துலேருந்து நீங்கள் 34.5 இன்ச் அப்படியே சுற்றியும் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டையும் கீழே நம்ம 34 இன்ச் லென்த் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, ரெண்டையும் சேர்த்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கலாம் இப்படி. ஓகே, இப்போ நம்ம 34 இன்ச் சுற்றியும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்படி ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறது புரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். நேம் வந்து Dhaks trendy tailoringனு தான் இருக்கும். இப்போ நம்ம லைனிங்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay friends, thank you.